அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். மனதோடு மழைச்சாரல், அத்தியாயம் ஒன்பது. அன்று அலுவலகத்தில் கணினியின் முன்னால் அமர்ந்திருந்தவளின் சிந்தனையில் காலையில் கமலாமா பேசியதே ஓடியது. ராஜாத்தி, உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்றாள். சொல்லுங்கம்மா என்றபடி தலையை வாரிக்கொண்டிருந்தாள். உனக்கு திருமணம் செய்யலாம் என்று இருக்கிறோம் என்றாள். நேற்றே ஜெயகாந்தன் விஷயத்தை சொல்லியிருந்ததால் அவள் அதிர்ச்சி அடையவில்லை. ஆனாலும் அப்போதுதான் விஷயம் தெரியும் என்பது போல் பதில் பேசினாள். எனக்கு உங்களை விட்டு போகும் எண்ணம் எப்போதுமே வராதுமா என்றாள் மனமாற. அப்படி உன்னை அனுப்பவும் நாங்க யாரும் விரும்பவில்லை ராஜாத்தி. உனக்கும் நம்ம ஜெய்க்கும் தான் திருமணம் செய்யலாம் என்று முடிவு செய்துள்ளோம். இருந்தாலும் உன் விருப்பம்தான் எங்களுக்கு முக்கியம் என்று முடித்தாள் கமலா. அத்தானுக்கு என் மீது எப்பவுமே மனதில் ஒரு வெறுப்பு இருக்கத்தானே செய்யும் அம்மா என்றாள். உண்மையிலேயே அவளது மனதில் அந்த சந்தேகம் இருக்கத்தான் செய்தது. அது முன்பு ராஜாத்தி, இப்போதெல்லாம் அவனது பார்வை கூட உன் மீது வெறுப்பாக படிவது இல்லையேமா என்றாள். அது எப்படிமா, வெறுத்த மனம் இப்போது மட்டும் விரும்பும் என்றாள் சாருமதி. அதிகப்படியான வெறுப்பும் நேசத்திற்கு அடிப்படைதான் ராஜாத்தி என்றாள் கமலா. என் விருப்பத்தை விடுங்க, அவர் என்ன சொன்னார் என்றாள் மெல்லிய குரலில். எப்படியும் ஏதாவது ஒரு பதில் சொல்லியிருப்பான் இல்லையா? அது என்ன என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அவளுக்கு இருந்தது. இன்றே உன்னை மணந்து கொள்ள அவனுக்கு விருப்பம்தானாம். ஆனால் உன் விருப்பம் முக்கியம் என்கிறான் என்றாள். பெற்றவர்களுக்காக என்றாலும் அவனது பதிலை கேட்டதும் அவள் முகம் சிவக்கதான் செய்தது. அதை பார்த்ததும் உனக்கும் விருப்பம்தானே ராஜாத்தி என்றாள் ஆர்வமாக. ஆ, அது அது உங்களுக்கு சரி என்றால் எனக்கும் சம்மதம்மா என்றாள் வெட்கத்தோடு. இந்த கதையெல்லாம் வேண்டாம், உனக்கு அவனை பிடித்திருக்கிறதா இல்லையா என்று தெளிவாக பதில் சொல் என்றாள் கமலா. உங்க அண்ணன் மகன் பெரிய மன்மதனா என்ன, பார்த்ததும் கன்னியர் மயங்கி விழ என்று கூறி எழுந்தாள். எனக்கு நேரடியாக பதில் வேண்டும், அப்போதுதான் என்னால் அண்ணனிடம் பேச முடியும் என்றாள் கமலா. சரிதான், எனக்கு வேலைக்கு நேரமாகிறது, இருந்தாலும் சொல்கிறேன் கேட்டுக்கொள்ளுங்க. உங்க அண்ணன் மகனை எனக்கு பிடித்துதான் இருக்கிறது, போதுமா என்று அவளது முகம் பார்க்காமல் வேகமாக படியிறங்கினாள் சாருமதி. தனது கைபேசி அலறவும் நடப்பிற்கு வந்தாள் சாருமதி. திரையில் இருந்த பெயரை பார்த்ததும் அவள் முகம் புன்னகைத்தது. ஹாய் ஜானு, எப்படி இருக்கிறாய் என்றாள் உற்சாகமாக. அடடா, என்னை நினைவு வைத்திருக்கிறாயே சாரு, பெரிய விஷயம்தான் என்றாள் ஜானகி. என்ன ஜானு இப்படி பேசுகிறாய்? என்னையும் ஒருத்தி நினைவு வைத்து தொடர்பு கொள்கிறாயே என்ற மகிழ்ச்சியில் இருக்கிறேன்பா என்றாள் சாருமதி.
என்னை விடு, உனக்குத்தான் என்னை மறந்து விட்டது போல என்றாள் ஜானகி. அப்படி இல்லை ஜானு, இங்கு புது இடம், அது சரியாகவே நாட்களானது. மேலும் இங்க மாமா அலுவலகத்தில் அனைத்து வேலைகளையும் கணினியில் மாற்றப் போறாங்க. அதனால் எனக்கு இங்கு வேலை அதிகம் ஜானு. சாரிப்பா என்றாள் சாருமதி. இருக்கட்டும் சாரு, எப்படி இருக்கிறாய்? அங்கு எல்லாரும் உன்னை நன்றாக பார்த்து கொள்கிறார்களா என்றாள் ஜானகி மெய்யான அக்கறையுடன். எல்லாருமே என் மீது பிரியமாக இருக்காங்க ஜானு. என் மனம் நோகும்படி கூட யாரும் பேசுவது கிடையாது தெரியுமா என்றாள் சாருமதி கண்கள் கலங்க. ரொம்பவும் சந்தோஷம் சாரு. ஒரு முக்கியமான விஷயம் பேசதான் உன்னை அழைத்தேன் என்றாள் ஜானகி மெல்லிய குரலில். என்ன ஜானு சொல்லு என்றாள் சாருமதி. எனக்கு திருமணம் சாரு, உன்னிடம் சொல்லலாம் என்று இழுத்தவளிடம் வாழ்த்துக்கள் ஜானு. அடடா, என்ன குரல் இறங்கிவிட்டது, வெட்கப்படுகிறாயா நீயா ஜானு? பரவாயில்லை, ரொம்பவும் சந்தோஷம்பா. எப்போ உன் திருமணம் என்றாள் சாருமதி ஆர்வமாக. இன்னும் இரண்டு வாரத்தில் சாரு. உன் விலாசத்தை எனக்கு குறுஞ்செய்தி அனுப்பு, நான் உனக்கு பத்திரிகை அனுப்புகிறேன் சாரு. தப்பா எடுத்துக்காதே சாரு, என்னால் நேரில் வர முடியவில்லை என்றாள் ஜானகி. பரவாயில்லை ஜானு, எனக்கும் உன் விலாசம் தேவைப்படும். ஆனால் உன் புகுந்த வீட்டு விலாசம் வேண்டும் என்றாள் சாருமதி கன்னம் சிவக்க. வாவ் சாரு, நீயும் சர்ப்ரைஸ் வைத்திருக்கிறாய், எப்போடி என்றாள் ஜானகி. தெரியவில்லை ஜானு, காலையில்தான் அம்மா சொன்னாங்க என்றாள் சாருமதி வெக்கத்தோடு. யாரடி மாப்பிள்ளை? அவரை நிச்சயம் நான் பார்க்கணும்டி. திருமணமே வேண்டாம் என்றிருந்த உன்னையே மாற்றி இருக்கிறாரே என்றாள் ஜானகி. அதெல்லாம் இல்லை ஜானு, அம்மா ரொம்ப பிரியப்பட்டாங்க என்றாள் சாருமதி. அடடா, உன் குரலிலேயே தெரிகிறதே யார் ரொம்ப பிரியப்படுறாங்க என்று என்றவள், ஆமாம், மாப்பிள்ளை யாரம்மா, அதே ஊரா என்றாள் ஜானகி. ம் ஆமாம் ஜானு, எங்க மாமா மகன் தான் என்றாள். அட, ஒரே ஊர் இல்லை, ஒரே வீடு என்று சொல்லு, தினமும் ரொமான்ஸா என்று தோழி கேலி பேசவும், ஜானு ஒரு முக்கியமான வேலை இருக்குதுப்பா, பிறகு பேசட்டுமா என்றாள் சாருமதி. முக்கியமான வேலையா, இல்லை உன் அத்தான் வந்து விட்டாரா? எப்படியோ பாய் என்று கூறி அவள் வைக்கவும் மனம் படபடக்க தொடர்பை துண்டித்தாள் சாருமதி. அந்நேரம் ஜெயகாந்தன் உள்ளே வரவும் அவள் மனம் மேலும் படபடத்தது. நேற்று வரை இல்லாத வெட்கம் அவனை பார்த்ததும் முட்டிக்கொண்டு வந்தது. மதி, ஒரு அவசர வேலை, நாம் இருவருமே போக வேண்டும் என்றபடி வந்தவன் அவளது சிவந்த முகத்தை பார்த்ததும், என்னாச்சு மதி, உடம்பு சரியில்லையா? நாம் வேண்டுமானால் நாளை போகலாம் என்றான். கண்ணை அவசரமாக சரி செய்தவள், இல்லை அத்தான், எனக்கு ஒன்றுமில்லை, நாம் இன்றே போகலாம் என்றாள் அவசரமாக.
உண்மையாகவா என்றான். ம் என்றாள். சரி, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் புறப்படலாம் என்று கூறி கதவை நோக்கி சென்றவன், அத்தை உன்னிடம் எதையாவது கேட்டாங்களா என்றான். ம் என்றாள். நீ என்ன சொன்னாய் மது என்றான் ஆவலாக. எவ்வளவு கட்டுப்படுத்தியும் அவனது ஆவல் அவன் குரலில் தெரிந்தது. நான் நான் சரி என்று சோ சொல்லிவிட்டேன் என்றாள் தயங்கியபடியே. அவளின் பதில் அவனை மகிழ்வித்தாலும் thanks என்று கூறிவிட்டு வெளியேறினான். ம் பெரிய இவன், அந்த தேங்க்ஸை கொஞ்சம் சிரித்துக்கொண்டே சொன்னால் என்னவாம், வாயில் இருக்கும் முத்துக்கள் உதிர்ந்தாவிடும் என்று மனதில் பேசிக்கொண்டாள். காரில் நிலவிய அமைதியை முதலில் கலைத்தவள் சாருமதிதான். எங்கே போகிறோம் அத்தான் என்றாள். நீ பயப்படும்படியாக உன்னை எங்கும் அழைத்து போக மாட்டேன் என்றான். உங்களை பார்த்து யாராவது பயப்படுவாங்களா? உங்க நகைச்சுவை உணர்வுக்கு அளவே இல்லையா என்றாள். என்னை பார்த்து பயம் இல்லை என்கிறாய் என்றான். ஆமாம் என்கிறேன் என்றாள் அவளும் பதிலுக்கு. சட்டென்று காரை நிறுத்தியவன் அவளை தன் அருகில் இழுத்தான். இயற்கையிலேயே சிவந்திருந்த அவளது இதழ்கள் பயத்தில் படபடத்தன. அவளை உற்று பார்த்தான். இழுத்த அதே வேகத்தில் விடுவித்தவன், என்னை பார்த்து பயம் இல்லை என்றாய், உன் கண்கள் பயம் என்கிறதே என்று கேலி பேசி காரை எடுத்தான். சிறிது நேர அமைதிக்கு பின், நான் ஒன்றும் பயப்படவில்லை, கொஞ்ச நேரம் எனக்கு எதுவும் புரியவில்லை என்று கூறி சமாளித்தாள். முதன்முறையாக ஆசைப்பட்டு எடுத்த முடிவு தனக்கு அம்மா வேண்டும் என்று நினைத்ததுதான். அதன் பிறகு நடப்பதும் தானாக நடப்பதுதான். சிறு வயதில் கஷ்டப்பட்டதற்கு இப்போது சந்தோஷமாக இரு என்று கடவுள் சொல்கிறாரோ என்று நினைத்து பெருமூச்சு விட்டாள். என்ன பெரிய சிந்தனையா என்று அவன் குரல் கேட்கவும், இல்லையே அத்தான் என்றாள். அதற்கில்லை, கார் நின்று ரொம்ப நேரம் ஆகிறதே, நீ இன்னும் இறங்கவில்லையே என்று கேட்டேன் என்றான் குறும்பாக. ஓ சாரி என்றபடி இறங்கியவளிடம், என்ன கனவா, கனவில் நான் தானே என்றவனிடம், ஐயோ ரொம்ப ஆசை என்றபடி அவனை பின்தொடர்ந்தாள். பொதுவாக பெண்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கிறது, அது என்ன என்று தெரியுமா என்றான். தெரியாது என்று சொன்னால் விடவா போறீங்க, சொல்ல வந்ததை சொல்லிடுங்க, இல்லையென்றால் உங்க தலை வெடித்துவிடும் என்றாள். அது என்னவென்றால், ஆண்கள் நாங்க இதுதான் விஷயம் என்று சரியாக கணித்து விடுவோம், ஆனால் அந்த உண்மையை நீங்க ஒத்துக்கொள்ள மாட்டீங்க என்றான். விவசாய நிலம் போல் இருக்கிறது, இங்கு ஏன் வந்திருக்கிறோம் என்று பேச்சை திசை திருப்ப முயற்சி செய்தாள். அதை புரிந்து கொண்டவன், சரிதான் மதி, இது நம்ம நிலம்தான் என்றான். அழகாய் சின்னதாக முளைத்திருக்கும் செடிகளை பார்த்தவள், நாம வெறும் தென்னையும் வாழையும் தானே பயிரிட்டுள்ளோம் என்றாள் சந்தேகமாக. ஆமாம், இது குத்தகைக்கு விட்ட நிலம் மதி, குத்தகை நாள் முடிந்து விட்டதால் கொஞ்சமாக ஏலக்காய் பயிரிட்டுள்ளோம் என்றான். அவனை திரும்பி பார்த்தவளின் இமைகள் இமைக்க மறுத்தன.
இந்த ஒரு மாத காலமாக அவன் வேலை வேலை என்று தாமதமாக வீடு வருவதற்கு இதுதான் காரணமா? ஆனாலும் நான் சொன்ன ஒரே காரணத்திற்காகவா என்று வியந்தாள். என்ன சந்தோஷமா மதி என்றான். இதனால் உங்களுக்கு செலவு அதிகமா அத்தான் என்றாள். இதை நாம் செலவாக நினைக்க கூடாது மதி. இது ஒரு தொழிலை உருவாக்கும் முதல் பணமாக நினைக்க வேண்டும். லாபம் வரும்போது நன்றாகத்தானே இருக்கும் என்றான். எனக்கு இது பற்றி எதுவும் தெரியாது அத்தான். ஒரு யோசனையாக மட்டுமே நான் சொன்னேன். மற்றபடி இதில், அதாவது இந்த மண்ணில் பயிரிடலாமா என்று எனக்கு தெரியாதே என்றாள். அதற்குத்தானம்மா நான் விவசாயம் சம்பந்தமாக படித்திருக்கிறேன். இந்த நிலப்பரப்பை பரிசோதனை செய்துவிட்டுதான் பயிரிட்டுள்ளோம் என்றான். சரிதான். ஆனால் என்று இழுத்தவளிடம், ஆனால் என்ன ஆனால்? நான் உனக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும் மதி. முதலில் தொழிலில் அக்கறை இல்லாமல் தான் இருந்தேன். என் விருப்பம்தான் எல்லாம் என்று இருந்தேன். அப்பாவிற்கு உடல்நிலை குன்றியதும் வேண்டா வெறுப்பாகத்தான் தொழிலில் இறங்கினேன். ஒன்று தெரியுமா மதி, என் படிப்பு கூட முதலில் அப்பாவின் விருப்பத்திற்காக ஆரம்பித்ததுதான். ஆனால் எனக்கு ரொம்ப விருப்பம் வந்துவிட்டதால் நான் அதை சிறப்பாக முடித்தேன். ஏதாவது புது யோசனை சொன்னால் அப்பா அதை ஏற்க மாட்டார். அதனால் ஒரு விருப்பம் இல்லாமலேயே தொழிலில் ஈடுபட்டேன். நான் முழுவதுமாக பொறுப்பேற்ற பின்னும் அதை பற்றி யோசிக்காமல் இருந்துவிட்டேன் மதி. ஆனால் நீ சொன்ன பிறகுதான் மீண்டும் முயற்சி செய்து பார்க்கலாமே என்ற எண்ணம் வந்தது. இனி தொழில் உன் பொறுப்பு. அதன் அடிப்படையில் எடுக்கும் அனைத்து முடிவுகளும் உன்னுடையது என்று அப்பாவும் சொல்லிவிட்டார். எப்படி இருந்தாலும் இப்போதைக்கு என் வாழ்வின் மாற்றங்களுக்கு நீ மட்டும்தான் காரணம் என்றான். அப்பா, எவ்வளவு பெரியதான பேச்சு! கேட்கும் எனக்கே மூச்சு வாங்குகிறது. உங்களுக்கு சோடா வேண்டுமா என்றாள் குறும்பாக. நான் சீரியஸாக பேசுகிறேன், நீ என்னை காமெடியன் என்கிறாயா என்றான் அவளது காதை திருகியபடி. ஆ அத்தான், ப்ளீஸ், ரொம்பவும் வலிக்கிறது, சாரிப்பா என்று அலறினாள். அந்த பயம் இருக்கட்டும் என்று விடுவித்தவனிடம், யார் பயப்பட்டாங்க? மாமாவிடம் நீங்க பதில் சொல்ல வேண்டுமே என்று கத்தி உங்களை காப்பாற்றினேன், அவ்வளவுதான் என்றாள். நீ சொல்வதும் சரிதான். வீட்டிலும் உன் ராஜ்யம்தானே. ஒரே மகன் என்று செல்லம் கொடுத்து வளர்த்தார்கள். ஆனால் நீ வந்ததும் பெண் பிள்ளை இல்லாத குறை தீர்ந்தது என்று என்னை விட்டுவிட்டார்கள் என்றான் சோகமாக. கலீரென்று நகைத்தவளை இமைக்காமல் ரசித்தவன் மனதில் ஒரு ஓவியமாக அவளை வரைந்து கொண்டான். தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.